அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. இதிலே தாய் உள்ள குணம் உள்ளவங்க அந்த கடகராசி என்பர்கள். நிறைய ஒரு அன்பை செலுத்தக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகத்தை எடுத்துக்கலாம். இவங்க எப்போதுமே பாருங்க, அது நாலாவது ராசி எடுத்துட்டாவே ஒழுக்கமான குணம் யாருக்கு இருக்குன்னா கடகராசி என்பர்கிட்ட இருக்கும். முதல் விஷயமே, முதல் பாயிண்டே தான், நல்ல ஒழுக்கமானவங்க, நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல், இதுலையுமே பயங்கரமான ஒரு கற்பனை சிந்தனை யாருக்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட நிறைய இருக்குமா? கண்டிப்பா உண்டு. நல்ல கற்பனைவாதி, நல்ல கலையை ரொம்ப விரும்பக்கூடிய ரசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. கடக லக்கணம் கடகராசிக்காரங்க யாரு எது பேசினாலும் சரி, நம்முடைய இலக்கை நம்ம அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். அன்பு பாசத்தை ஒருத்தர் மேல காட்டுறதுலாம் உங்களை மாதிரி யாரும் காட்ட முடியாது. நிறைய அன்பை காட்டி நிறைய பேர் ஏமாந்தவங்க பல பேர் கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இதுலயுமே தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தாய் மாதிரியும் தன்னுடைய குடும்பத்தை சுமப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இது மோட்ச ராசிங்க. இவங்க மாதிரி யாரும் புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு மைண்டு பயங்கரமா இருக்கும். அவருடைய புத்திசாலி. ஒரு வேலையை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா இந்த வேலையை இத்தனை டேட்டுக்குள்ள முடிக்கணும்னா நம்பி இவரை ஒப்படைச்சிட்டு போவாங்க. கரெக்டா அந்த வேலையை கரெக்டா முடிச்சிடுவார். ஒரு நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கலாம். எந்த ஒரு மனசுக்குள்ள ஒரு கலங்கமோ ஒரு இதோ இருக்காது. ஆனா ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாருன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடைஞ்சிருவார். இதுதான் இவருடைய உள்ள பிளஸ். அது எவ்வளவு வந்தாலும் பரவாயில்ல, அதை அடையணும், அது எனக்கு வேணும் அப்படின்னா அதை அடைஞ்சாகணும். அதை மட்டும் அவர் ஓய மாட்டார், ஓடிக்கிட்டே இருப்பார். கடக லக்னம் கடகராசி என்பர்கள் ஒரு ஒரு தன்மையான குணம் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. இவங்க பிறந்துட்டா அடாவடியா பேச மாட்டாங்க, யார்ட்டையும் கோவத்தை காட்ட மாட்டாங்க. நல்ல ஒரு குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய கலை இசையில நிறைய ஆர்வம் இருக்கும். நிறைய பேர் இந்த சினி ஃபீல்டு கலை ஃபீல்டுனா இவங்களை எடுத்துக்கலாம். நிறைய பேர் பாருங்க வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்களாம் நிறைய பேர் எடுத்துக்கலாம். கடகத்துல பிறந்துட்டா பாதி பேர் பூர்வீகத்தை விட்டு ஓடிடுவாங்கன்னு எடுத்துக்கலாம். பிறந்த ஊர் ஒன்னா இருக்கும், இவங்க இருக்கக்கூடிய இடமா ஒன்னா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே அந்த அமைப்பு கண்டிப்பா வந்துடும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல கடகராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபரை நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோபியஸ்ல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நான் ஏன் எல்லா வீடியோவும் சொல்லுவேன்னா பொது பலனா பாருங்கன்னா, இதை ஃபுல்லா நிறைய பேர் வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகம். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய விதி ஜாதகம் எல்லாத்துக்குமே பாருங்களேன், பொதுவா பாருங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கர்ம வினையை இறைவன் கண்டிப்பா கொடுத்துருப்பாருங்க.
கர்ம வினை கண்டிப்பா கொடுத்துருவாரு. எடுத்தவொடனே எல்லாருமே சரியா வந்துட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயத்தை தாண்டி தாண்டி தான் வர முடியும். அப்ப உங்களுடைய ஜாதகத்துல என்ன திசாபுத்தி நடக்குன்னு பார்க்கணும். நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்க ஜாதகத்துல திசாபுத்தி என்ன நடக்குது சொல்லுவாங்க. இத்தனை வயசுல உங்களுக்கு வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், இடம் வாங்கலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், அரச வேலை கிடைக்கும், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல உள்ள திசாபுத்தியை வச்சு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுடைய பிறப்பு ஜாதகம் தான் மெயினா நமக்கு முக்கியம். நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குது. அது எந்த கிரகங்கள் நல்ல கிரகங்களோ அது நல்ல விஷயத்தை அந்த நேரங்காலம் வரும்போது நல்ல விஷயத்தை கண்டிப்பா கொடுக்கும். எது பலவீனமோ அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார். அதான் நம்முடைய கர்ம வினைங்கிறது. இறைவன் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இது ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். பொதுவாக கடகராசிக்கு பாருங்க, ஒரு ராசியில இருந்து பாருங்க, மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. இதுல ஏழாம் இடத்துல பாருங்களேன், உங்களுக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒரு 2, 4, 5 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மகர ராசியில. எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதாவது கும்ப ராசியில. அடுத்து ராகு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதாவது மீன ராசியில. 10ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த அமைப்பு தான் இருக்குது. மற்றபடி பார்த்தா இதுல என்ன ஒரு மாற்றம்னா, ஒரு 2 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. கரெக்டா பாருங்க, கும்பராசியில இருந்து கும்பராசிக்கு வந்து சூரிய பகவான் வந்து கரெக்டா 12ஆம் தேதி, பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் 19ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த 2 கிரகம் மட்டும்தான் மாறுறாங்க. மற்றபடி எல்லா கிரகமுமே உங்களுக்கு ஏழாம் பாவத்துல இருந்து நேரா உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது மிகப்பெரிய ஒரு பலம். என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு பலமாக கிரக அமைப்பு உங்களுக்கு இருக்கு. எல்லா ராசியும் உங்களுடைய பார்வையில பட்டாவே என்ன ஆகும், எல்லாமே பொண்ணா மாறும், வேற ஒண்ணும் கிடையாது. வருமானத்துக்குள்ள அதிபதி பார்க்கிறாரு, உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதி பார்க்கிறாரு. இதுல என்ன ஒரு பிளஸ்னா, எல்லாருமே இந்த அஷ்டம சனி அஷ்டம சனி கடகராசியை எடுத்துட்டாவே போதும், அஷ்டம சனி என்ன பண்ணிரும் என்ன பண்ணிரும் பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னு சொல்றாங்க. சனி பகவான் எல்லாரையுமே கெடுக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க, சனி பகவான் யாரையுமே கெடுக்கக்கூடிய கிரகம் கிடையாது. எல்லா கிரகமுமே அவங்களுடைய விதிஜாதத்துல அவங்களுடைய லக்னத்தை புள்ளியை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லி நம்மளா யாருமே முடிவு பண்ணக்கூடாது. ஜாதக சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப இவருக்கு சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. சனி பகவான் ஜாதகத்துல சரியா இல்லைன்னா இந்த அஷ்டம சனியில ஒரு சில தடைகளை, ஒரு சில பிரச்சனைகளை, வீண் பிரச்சனை, வீண் வம்பு வழக்கு, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டே இருப்பார். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறதை யாரும் தடுக்க முடியாது. நல்லா பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருமே சனி பகவானை கெட்ட கிரகம்னு சொல்றாங்க. அவங்க இருக்கிற உங்களுடைய ஜாதகத்துல என்ன லக்ன புள்ளி விழுந்திருக்கோ அதுல இருந்து அவர் நல்லவரா கெட்டவரான்னு சொல்லி தான் முடிவு பண்ண முடியும். ஏதாவது எதிர்ச்சியா நீங்க கடகராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே அஷ்டம் சனி ஆட்டி படைக்கும், துன்பத்தை கொடுக்கும் எடுக்கிறது கூடாது. நிறைய நல்ல விஷயமும் இருக்கு. அதை நம்ம எடுத்துக்கிற விதம் உங்களுடைய விதம் இருக்கு. நீங்க எதுலையுமே தாழ்ந்து கீழே போயிடறாங்க, எந்திரிச்சு நின்று நம்ம ஜெயிக்கலாம்னு சொல்லி நம்பிக்கைக்கு வாங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும்.
தோல்வி தோல்வினா எல்லா நாளும் நம்ம தோல்வியை பார்க்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு வெற்றி கண்டிப்பா வரணும். அந்த பயணத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும். எந்த கிரகத்தை நம்ம உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணா எந்த கிரகம் நல்லதை கொடுக்கும், எந்த கிரகம் கெட்டதை விஷயத்தை கெட்ட கிரகத்தை நம்ம உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணக்கூடாது, நல்ல கிரகத்தை நம்ம உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்ப நம்முடைய பிறப்பு ஜாதகம் தான் மெயினான ஒரு விஷயம். இப்ப எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இறைவன் நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், முனிவர்கள் அழகா நிறைய ஒரு விஷயத்த பரிகாரத்தை பெருசா உள்ள பிரச்சனைய சின்னதா குறையறதுக்கு நிறைய வழிகளை கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பிரச்சனை நடக்கும், நடக்காதுன்னு சொல்ல, கண்டிப்பா நடந்துரும். அது நம்ம பெருசா கொண்டு போறதா சின்னதா கொண்டு போறதா நம்மளுடைய வழிபாட்டு முறையில தான் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனியில வேலை உத்தியோகம் பிரச்சனை ஆகிறது, வேலை உத்தியோகம் பறி போறது, வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க, வேலை உத்தியோகம் ஒரு கம்பெனிக்கு அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த கம்பெனில இன்னும் ஒரு லெட்டர் வந்திருக்காது, மாணவ மாணவிகள் சரியா இருந்திருக்காது, படிப்பு கல்வி சரியா இருந்திருக்காது, தொழில் சார்ந்த விஷயம் ஒரு மந்தமா இருந்திருக்கும். எல்லாமே பாருங்க கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன் தட்டி போயிருக்கும். என் கணவன் மனைவி ஒற்றுமை இருந்துச்சான்னு கேட்டு பாருங்களேன், ஆமாம் பாரு, வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, கணவன் ஒரு மன வருத்தங்கள் எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பா உண்டு. என்னைய பொறுத்தவரை கடகராசிக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லைன்னா நான் கண்டிப்பா சொல்லுவேன். நான் எல்லாத்துக்கும் சொல்லலை. இதே கடகராசிக்காரங்க பாருங்க, வீடை கட்டுவாரு, இதுவும் சுப செலவு தான், நல்லா பாத்துக்குங்க. வீடை கட்டுவாரு, கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு விஷயத்த பிசினஸ்ல பண்ணியிருப்பாரு. கணவன் மனைவி திருமணம் இந்த அஷ்டம சனியில ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். இதுவும் நிறைய நிறைய ஏதாவது கன்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க. சனி பகவான் அஷ்டம சனி வந்த பிறகுதாங்க எனக்கு நல்லா இருந்ததுன்னு சொல்ல பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாருமே இந்த அஷ்டம சனியை கண்டு பயப்பட வேண்டாம். அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அவர் பலனை கொடுப்பாரு. என்னை பொறுத்தவரையும் இனிமேல் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கணும். எதனால கொடுக்கணும்னா, சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. எல்லா கிரகமுமே உங்களுக்கு பலமா இருக்கு. அது இல்லாம எல்லா கிரகத்துடைய பார்வையும் உங்களுடைய ராசியில படுவதால் இனிமே போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை. ஏன் சிங்கமான பாதை நான் இங்க சொல்றேன்னா, சூரியனே பாக்குறாரு, ஒரு வருமானத்து அதிபதியை உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதி வரை. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை நோக்கி போக போறீங்க. நீங்க தைரியமா இருங்க, இனிமே தன்னம்பிக்கையை விடாதீங்க. தான் என்னுடைய கருத்து. எல்லாத்துக்குள்ளேயும் கண்டிப்பா ஒரு குரு பகவான் இருப்பார், அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். அதனாலதான் குரு அருளையே திரு அருளே இல்லைன்னு சொல்லி நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். என்னை பொறுத்தவரைக்கும் கடகராசிக்கு இனிமேல் எதிர்காலங்கள் சிறப்பாக இருக்குது. இதை பயன்படுத்துங்க. எல்லா பக்கமும் உங்க பக்கம் வெற்றிகள் வந்து குவியும். இப்ப எடுத்து பாருங்க, வேலை உத்தியோகம் தலைவர் கிடைக்கலையா, வேலை உத்தியோகம் நிரந்தரமா இப்ப ஜாப் கண்டிப்பா கிடைச்சிரும். நீங்க நினைச்ச இடத்துல வேலை ஆல்ரெடி நீங்க ஜாயின் பண்ணிருப்பீங்க ஜனவரி மாசத்துக்கு அப்புறம். அப்படி இல்லைன்னா இப்ப பிப்ரவரியில கண்டிப்பா நீங்க ஜாயின் பண்ணணும். அந்த கலர்கள் கிடைக்கணும். ப்ரமோஷனுக்கு ஒரே இந்த ஒரு கம்பெனியில வேலை பார்த்துருக்கேன், இன்னொரு கம்பெனிக்கு போட்டிருக்கேன், என்ன ரிசல்ட் கிடைக்கல, எல்லாமே தடைப்படுதுன்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க கவலைப்படாம பயணிங்க. வேலை உத்தியோகம் இனிமேல் தடை இருக்காது. எங்கே போய் நீங்க கடன் வாங்கினாலும் சரி, கடன் கேட்டாலும் சரி, உங்களுக்கு கடன் கண்டிப்பாக கிடைக்கும். என்னை பொறுத்தவரை இனிமேல் குரு பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிட்டார். கடனுக்குள்ள அதிபதியானவர் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். கடனை அடைச்சிருவீங்க. புதுசா லோன் கேட்கணும், நான் வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும், நான் பூமி வாங்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் நான் பண்ணி ஆகணும், இப்ப எனக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுது அப்படிங்கிறவங்களாம் கண்டிப்பா அந்த பணம் சார்ந்த விஷயம், பொருளாதார சார்ந்த விஷயம் கண்டிப்பாக இந்த இந்த காலகட்டத்துல இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை கிடைக்க போது. இதை பயன்படுத்திங்க நிறைய பேர் கண்டிப்பாக. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயம் புதுசாக நான் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் பண்ணா தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்ல லாபத்தை இனிமே கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. இது தொழில முன்னே விட இனிமே தொழில மிகப்பெரிய லாபங்கள் நல்லா இன்க்ரீஸ் ஆக போது. அதை பயன்படுத்திங்க கண்டிப்பாக. இந்த கடகராசி என்பர்கள் புதுசான தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், அஷ்டம சனி வந்துச்சு நான் பார்த்துக்கிட்டு பண்ணலாமான்னா உங்க ஜாதகத்துல பார்த்துக்குங்க. சனி பகவான் நல்லா ஒரு பொசிஷன்ல இருந்துட்டால் இப்ப தொழிலை நம்ம தைரியமாக இங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சனி பகவான் 9ஆம் வீட்டதி பாக்யாதிபதி சாரத்துல ராகுடைய கால்களை நிற்கிறதுனால நான் தொழில் பண்ணலாங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தான் நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்விகள் நல்லா சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். நிறைய பேருக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை ஏதாச்சும் இருந்தால் அது சரியாகும். அதே மாதிரி உடம்பு பிரச்சனை இனிமேல் இருக்காது, மருத்துவ செலவு குறையும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. தந்தை சொத்து, தாய் வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்தாரு. அரசியல்வாதிக்கெல்லாம் நிறைய பாருங்க, நிறைய அனுகூலங்கள் உண்டு. பெண்கள் சாதிக்கலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. உங்க சூரியன் உங்க ராசியை பார்க்கறதுனால உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலை கிடைக்கணும், இல்ல உங்களுக்கு அரசாங்க வேலை வரணும். அப்ப அரசாங்க வேலையும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பெண்கள் நிறைய பேருக்கு ஒரு தைரிய குணம் வரும். இனிமே நம்ம ஜெயிக்கணும் அப்படி எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடும். இனிமே ஜெயிப்பீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகத்தை முயற்சி பண்றவங்க நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பார்த்து லாட்ரி யோகத்தை பத்தி கேட்குறீங்க. நிறைய பேருக்கு அந்த யோகங்கள் உங்களுக்கு நிறைய அமைப்பை அமைச்சு கொடுத்தா அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்க பக்கம் தேடி வரும். இப்ப நம்ம கமிஷன் பிசினஸ் யார் பண்ணாலும் சரி, ரியல் எஸ்டேட்டு, ஷேர் மார்க்கெட்டிங், எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பாருங்க நல்லா யோகத்தை இப்ப சிறப்பா அமைச்சு கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போய் அதுல ஒரு முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க. இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தோம்னா புனர்பூஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்க நல்ல ஒரு பொறுமையான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. அதாவது அமைதியான குணம், சாந்தமான குணம், இதுலயுமே அவசரப்பட மாட்டாரு. இதுலையுமே ஒரு குடும்பத்தை இவர் எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். இதுலையுமே எதிரி, பகை, போட்டி, போராட்டம் தடையெல்லாம் பார்ப்பாரு. ஆனா பார்த்தாலும் எல்லாமே இவர் ஜெயிக்கணும் அப்படி எண்ணங்கள் இவர் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்களுக்கு எதிர்காலங்கள் இனிமே நல்லபடியா அமைய போது. உங்களுக்கு அதிபதியானவர் 10ஆம் பாதத்துல இருக்காரு. வக்ர நிவர்த்தியாகி குரு வந்துட்டாரு. இனிமே போகக்கூடிய பாதம் உங்களுக்கு சிங்கமான பாதம். சுக்கிரனுடைய காலில் இருக்காரு. அந்த சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறாரு. அதனால வேலை, உத்தியோகம், படிப்பு, கல்வி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும். இனிமே எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க போய்கிட்டே இருக்கீங்க. தைரியமா போயிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா ஜெயமா மாறும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். நிறைய திருமண வாழ்க்கையில பிரச்சனையா போய்கிட்டே இருப்பீங்க. உங்க திருமண வாழ்க்கை பிரச்சனை சரியாகி நிலை ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுத்துருவார்.
அடுத்து தொழிலையும் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான ஒரு குணம், அமைதியான சிந்தனை, வேலை உத்தியோகம், தொழில் லாபம் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் மன ரீதியா நிறைய குழப்பங்கள் உங்க மைண்டுக்குள்ள ஓடி இருக்கும். நிறைய ஒரு தடைகளை பூசத்துல பிறந்தவங்க பார்த்துருப்பீங்க. இனிமேல் அந்த எந்த ஒரு தடைகளுமே இருக்காது. இனிமேல் எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், அதுல ஒரு சுப செலவை பண்ண பாருங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா யோகத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வாழ்க்கை நல்லா இருக்கும், வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களும் கல்விகள் தடை கிடையாது. கல்விகள் சிறப்பாக இயங்குது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வந்து குமியுது. அதே மாதிரி பாருங்க, தொழில லாபத்தை பார்ப்பீங்க. நிறைய தொழில் பண்ணா ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. தொழில நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. திருமண தம்பதிகள் ஒரு சில பிரச்சனை மனசுக்குள்ள இருக்கும். அந்த கலகம்லாம் நீங்கி இனிமேல் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில் எல்லாமே சிறப்பாக இயங்குது வாய்ப்பு இருக்கு. கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து ஆயிலி நட்சத்திரம், நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். எதையுமே விட்டு கொடுத்து போவாங்க, அனுசரிச்சு போவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா பாருங்க, ஒரு விஷயத்த ஒரு பல வாட்டி நல்லா சிந்திக்கிற குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு முயற்சியை உங்க பக்கம் வெற்றியை கொடுக்காது. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க, ஒரு தன்மானத்தோடு இயக்க போறீங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் எல்லாமே வெற்றியா வந்து உங்களுக்கு மாறும். இனிமே வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கமிஷன் பிசினஸ், எழுத்துக்கணித சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் தேடி வருது. தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உத்தியோக ரீதியா நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.